எடப்பாடியார் அவர்களும் கொரோனா காலத்திலே கூட தடை இல்லாமல் கொடுத்தார். ஆனால் ஸ்டாலின் வந்தவன என்ன செஞ்சாரு? நிறுத்திட்டார். கறவை மாடு ஆடு நிறுத்துங்க. ஐயா தவிக்குது பச்சை தண்ணி, அம்மா குடிநீர் நிறுத்துங்க. பசிக்குது அம்மா உணவகம் சீரழிச்சிருங்க. அம்மா குடிநீரை நிறுத்திட்டாங்க, அம்மா மடிக்கணினியை நிறுத்திட்டாங்க, அம்மா மருந்தகத்தை நிறுத்திட்டாங்க, அம்மா மினி கிளினிக்கை நிறுத்திட்டாங்க, அம்மா உணவகத்தை சீரழிச்சுட்டாங்க, அம்மா பரிசு பெட்டகத்தை நிறுத்திட்டாங்க, அம்மா உப்பை நிறுத்திட்டாங்க, அம்மா சிமெண்டை நிறுத்திட்டாங்க. இத்தனையும் நீங்க பறித்துட்டீங்களே, இது நியாயமா ஸ்டாலின்? இப்போது உங்களோடு ஸ்டாலின் என்று சொல்லுகிறீர்களே, பத்தாயிரம் முகாம் நடத்த போகிறேன் என்று பொய் பேசுகிறீர்களே, பச்சை பொய் பேசுகிறீர்களே. அதிலும் இப்ப நான்கு அதிகாரிகளே அவரு இந்த அரசு நம்பிக்கை இழந்த காரணத்தினால நீங்க நான்கு அதிகாரிகளை வைத்து மக்களிடத்திலே ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ என்கிற சந்தேகம் வருகிறது. ஆகவே இன்றைக்கு நாங்க கூட காலையில பார்த்தோம், எங்களுக்கு கூட அழைப்பு கொடுத்தாங்க, இந்த உங்களோடு ஸ்டாலின் வாங்க. இப்ப நாங்க உங்களோடு ஸ்டாலின் தான் வரமாட்டோம், நாங்க எடப்பாடியார் welcome என்று எங்கே சொல்லப்படுகிறதோ அங்கேதான் எங்களுக்கும் welcome, அங்கே போவோம். அப்ப அங்க என்ன பண்றாங்க? நாங்க குற்றச்சாட்டா சொல்லல, காலையில கூட மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து நம்முடைய தொகுதியில சுங்கச்சாவடியில இருந்து அங்க இருக்கக்கூடிய அந்த கழிவு அங்கே சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுத்துகிற வரை இங்கே நமக்கு அப்பக்கரையிலிருந்து குன்னத்தூர் வரை சாலை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை, குடிநீர் பற்றாக்குறை கோரிக்கை, அதே போல ஒவ்வொரு கிராமத்திலும் நாங்கள் பட்டியலிட்டு புதிதாக மாவட்ட ஆட்சியர் தலைவர் மரியாதைக்குரிய பிரவீன்குமார் ஐஏஎஸ் அவர்கள் அங்கே பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவருக்கு வாழ்த்து சொல்லி, அவர் பணி சிறக்க வாழ்த்து சொல்லி இந்த கோரிக்கையெல்லாம் கொடுத்து வந்திருக்கிறோம். இப்ப உங்களோட ஸ்டாலின் என்ன செய்யறாங்க? ஆளுகிற கட்சி திமுக கட்சி முகாமோட நடத்துறாங்க, அந்த அரசு முகாமோட நடத்தல. நாங்களும் அம்மா திட்ட முகாம் நடத்துறோம், யார் வேணாலும் வரலாம், மனு கொடுக்கலாம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? மகளிர் உரிமை தொகை அங்கதான் நாங்க மனு கொடுப்போம், அங்க உங்க போன் நம்பரை கொடுங்க, எங்க போன் நம்பரை வாங்கி நீங்க என்ன செய்ய போறீங்க என்கிற குழப்பம் இருக்கிறது. சில வீட்டுல விரட்டி நிக்கிறாங்க, ஏப்பா போன் நம்பரை கேட்கிற, வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே இன்றைக்கு இந்த உங்களோட ஸ்டாலின் என்கிற முகாம் இது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக அல்ல, அவர் அரசியல் நோக்கத்திற்காக இன்றைக்கு இந்த முகாமை நடத்தி இருக்கிறார். நான்கு வருஷம் நீங்க சிந்திச்சு பாருங்க, மனசாட்சி உள்ளவங்க சிந்திச்சு பாருங்க. நான்கு வருஷம் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கிணத்திலே போட்ட கல்லாக போட்டுவிட்டு குழு அமைத்து விட்டு அதை நிறைவேற்றுவதற்கு துப்பு இல்லை, திராணி இல்லை, தகுதி இல்லை, நிர்வாக திறமை இல்லை.